ஹாய், வாங்க கொத்தாவரங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு என்னென்ன செலவு வேணும்னு பார்த்துக்கலாம். எண்ணெய், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, வரமிளகாய். உங்களுக்கு பச்சை மிளகா வேணுன்னா பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கொத்தமல்லி, தேங்காய், காய் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கிறோம். கடுகு பொரிஞ்ச உடனே இந்த உளுத் உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் போட்டுக்கலாம். ரொம்ப தீய விட்டுற வேண்டாம், பொன்னிறமாக வந்தால் போதும். இப்போ வெங்காயம் போட்டுக்கிறோம். வெங்காயம் நல்லா வணக்கி விட்டுடலாம். நான் சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன், நீங்கள் பெரிய வெங்காயம் வேணுன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. பொரியலுக்கு எப்பவுமே பெரிய வெங்காயம் நல்லா தான் இருக்கும், சின்ன வெங்காயமும் டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்காயம் வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் வரமிளகா போட்டுக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகா வேணுன்னா பச்சை மிளகா போட்டுக்கோங்க. எனக்கு அல்சர் இருக்கிறதுனால நான் எப்போவுமே பச்சை மிளகா எதுலேயும் சேர்த்த மாட்டேன். கூடவே கருவேப்பிலை. இப்போ கருவேப்பிலை நல்லா வணங்கிடுச்சு. வேக வச்சு காய் போட்டுக்கலாம். காய் வேக வைக்கும்போது உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் தட்டைப்பயிறு சேர்த்து போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா கிளறி விட்டுறோம். வேக வைக்கும்போது கூட தட்டைப்பயிறு போட்டு வேக வச்சோம்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவையானா அது போட்டுக்கோங்க, இல்லாட்டி தேவையில்லை. இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். காய் வேக வைக்கும்போதே நான் உப்பு போட்டேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் இப்போ கொஞ்சம் உப்பு தூவி விட்டுக்கிறேன். இல்லையே கொஞ்சம் லைட்டாக மிளகாத்தூள். நம்ம மிளகா ஆல்ரெடி போட்டிருக்கோம். பச்சை மிளகா போட்டிங்கன்னா நீங்கள் போடவே தேவையில்லை, அதுவே நல்லா டேஸ்ட் கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் லைட்டாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். கடைசியாக மல்லி இலை போட்டுக்கிறேன். தேங்காய் பிடிக்காதவங்க வேர்க்கடலை கொஞ்சம் வறுத்து அது நல்லா தூள் பண்ணி தேங்காய்க்கு பதிலாக அந்த வேர்க்கடலை தூவி விட்டிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் அதை ட்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூடான கொத்தவரங்காய் பொரியல் ரெடி. எங்கள் ஊரில் இது பேர் சிக்கடிக்காய்னு சொல்லுவாங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.